தமிழக அரசின் தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்றுள்ள முருகானந்தம் சென்னை ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் ஆர் என் ரவியுடன் சந்திப்பு. ஸ்பெயின், துபாய் நாடுகளில் கையெழுத்தான தொழில் முதலீடுகள் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட அன்புமணி வலியுறுத்தல். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவைத் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீநகரில் காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் ராகுல் காந்தி ஆலோசனை. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை வழக்கில் மேற்கு வங்க காவல்துறை மெத்தனமாக செயல்பட்டதாக உச்சநீதிமன்றம் சாடல். காவிரி பிரச்சனையில் இரு மாநிலங்களுக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படும் நாள் விரைவில் வரும், முன்னாள் பிரதமர் தேவகவுடா பேச்சு. நடிகர் விஜய் அறிமுகம் செய்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியிலிருந்து யானை படத்தை நீக்க பகுஜன் சமாஜ் வலியுறுத்தல். பாஜக இல்லையென்றால் அதிமுகவில் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியாகி இருக்க முடியாது, நடுவண் அமைச்சர் எல் முருகன் காட்டம். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருகே வனப்பேச்சியம்மன் கோவில் விழா பணியை வனத்துறையினர் தடுப்பதாக கூறி பொதுமக்கள் முற்றுகை. வாணியம்பாடி அருகே இளைஞர் கொல்லப்பட்ட வழக்கில் மூன்று பேர் கைது. குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் வீடு ஊர்திகள் சூறை. கரூர் மாவட்டம் தேசியமங்கலம் பகுதியில் குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு பள்ளி வகுப்பறைக்குள் தண்ணீர் புகுந்ததால் மாணவர்கள் அவதி.